அதாவது வாக்குவாதத்தில் ஈடுபட்டு நம்ம தோற்று போகிறது தான் சிறந்தது. வாக்குவாதத்தில் நம்ம ஜெயிச்சோன்னு வச்சிங்களேன், பெரும்பாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டும் என்கிற ஆசை வரும். அது வாக்குவாதங்கிறது ஒரு வார்த்தை சண்டை தான், அதுவும் ஒரு சண்டை தான். நானா நீயா, நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக தான் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. அதனால் வாக்குவாதங்கிறதும் ஒரு சண்டை தான். இப்போது உறவு முக்கியம் அப்படின்னா நம்ம வாக்குவாதத்தில் ஈடுபட மாட்டோம். உறவு தான் முக்கியம் அப்படின்னு நினச்சா வாக்குவாதத்தில் ஈடுபட மாட்டோம். ஓ, உறவுலாம் முக்கியம் கிடையாது, உறவு முறை முக்கியம் கிடையாது, நான் தான் எனக்கு முக்கியம், என் கூட யார் கருத்து வாத விவாதத்தில் ஈடுபட்டாலும் நான் அவங்கள வந்து ஜெயிக்கணும்னு தான் நினைப்பேன், அவங்க கருத்து என்னுடைய கருத்தை தான் நான் நிலைநிறுத்தணும்னு நினைப்பேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் வாக்குவாதத்துக்கு காரணமானது. இப்போ உறவு முறை தான் பெருசாக இருக்குது பெருசு அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஒருத்தர் வந்து தனது கருத்தை ரொம்ப வலிமையாக வைக்கிறாரு அப்படிங்கும்போது சரி அவருடைய கருத்தே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் எங்கே வந்து தன்னுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்படுமோ அங்கே தான் நம்ம கருத்தை வச்சுட்டு போகணும். அதாவது எந்த தடையும் இல்லாமல் எங்கே கருத்தை நீங்கள் முன் வைக்க முடியுமோ அங்கே முன் வச்சுட்டு நீங்கள் போயிட்டே இருக்கணும். உங்கள் கருத்தை வைக்கிறதுக்காக முன் வைக்கிறதுக்காக நீங்கள் போராடக்கூடாது, ரொம்ப சண்டெல்லாம் போடக்கூடாது. உங்கள் கருத்தை நீங்கள் முன் வைக்கிறதுக்காக நீங்கள் போராடலாமே தவிர சண்டை போடக்கூடாது, என்றைக்குமே சண்டை போடக்கூடாது. ஒருத்தர் வந்து உங்கள் கருத்தை மறுத்துக்கிட்டு இருக்காரு, தொடர்ந்து மறுத்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அவங்க உங்கள் கருத்தே சிறப்பானது அப்படின்னு சொல்லி நம்ம பின்வாங்கிட்டு எங்கே நமது கருத்து எங்கே சுதந்திரமாக முன்வைக்கப்படுமோ அங்கே போய் நம்ம கருத்தை முன்வைக்கணும். அதுக்கு பல வழிகள் இருக்குது. வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. மனுஷங்கக்கிட்ட நம்ம எல்லா கருத்தையும் சொல்லிட்டு இருக்கோம், எல்லாத்துக்கும் நம்ம கருத்து எல்லாத்துக்கும் போய் சேரணும், தடையில்லாமல் போய் சேரணும் அப்படின்னா அதுக்கு புத்தகம் எழுதலாம், அந்த மாதிரி வீடியோ போடலாம். நீங்கள் தனி மனுஷங்கக்கிட்ட போயிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தால் அதனால் வந்து எத்தனை பேருக்கு அந்த கருத்து போய் சேரும்? அப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு சொன்னால் கூட அதை அவர் எதிர்த்து வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருப்பார். அதனால் உங்கள் ஆற்றலும் வீணாக போகும். அது ஒரு சண்டை தான். உறவு முறையும் கெட்டு போயிடும். வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலே உறவு முறை கெட்டு போயிடும். அதனால் உறவு முறை தான் நமக்கு என்றைக்கு முக்கியம். நான் என்னுடைய கருத்து தான் முக்கியம் அப்படின்னா உதவி செய்து வாழ வேண்டிய அந்த மனுஷ வாழ்க்கையில் உதவி என்பது உறவு முறை இருந்தால் தான் கிடைக்குமே தவிர நம்ம உறவு முறை எனக்கு தேவையில்லை, என் கருத்து தான் இங்கே முக்கியம் அப்படின்னா உங்கள் கருத்து வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து உதவியாக இருக்க போகிறது கிடையாது. உங்கள் கருத்து ரொம்ப முக்கியம், அதே நேரத்தில் உறவும் ரொம்ப முக்கியம். அதுக்காக கருத்தை வந்து நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. கருத்தை அந்த இடத்துல நம்ம வந்து பிறருடைய கருத்துக்கு நம்ம வழி விடணுமே தவிர அதே நேரத்தில் நம்ம கருத்தை நம்ம வந்து விடக்கூடாது. எங்கே அதான் சுதந்திரமாக நம்ம கருத்தை முன்வைப்பதற்கான வேறு ஆக்கப்பூர்வமான வழிகளை தேடணும். புத்தகங்களை வெளிப்படுத்தலாம், புத்தகங்கள் மூலமாக புத்தகங்கள் எழுதலாம், அல்லது வீடியோ போட்டு நீங்கள் பேசலாம், மேடையில் கூட பேசலாம். அந்த மாதிரி சுதந்திரமான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைப்பதற்கான ஆக்கப்பூர்வமான வழிகளை தேடணும். அதனால் வாக்குவாதத்தில் என்றைக்குமே ஈடுபடவே கூடாது. வாக்குவாதம் என்பது உறவுமுறையை கெடுத்துரும், உறவுமுறை இல்லாமல் போயிடும். அப்புறம் வந்து பிறரை தோக்கடித்து நம்ம வாத திறமையால் பிறரை தோக்கடிக்கும் போது அது அவங்களுக்கு அவமானமாக இருக்கும். நாம் தோற்று போயிட்டோம், சுற்றி 4 பேர் இருப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. 2 பேர் வாக்குவாதம் பண்ணும்போது சுற்றி 4 பேர் பார்ப்பாங்க.
அப்போ வாக்குவாதத்தில் தோக்கும்போது அது ஒரு அவமானமாக அவமானமாக தோற்பவருக்கு, அந்த வாக்குவாதத்தில் தோற்பவருக்கு ஏற்படும். அதை அவர் மறக்கவே மாட்டார். அப்போது உறவுமுறை கெட்டு அப்புறம் எக்காரணம் கொண்டும் மீண்டும் மீண்டும் அந்த உறவுமுறை சகஜ நிலையை அடைவதற்கு ரொம்ப நாளாகும். அது ஆகவே ஆகாமல் கூட போகும். பிரிவு தான் அங்கே ஏற்படும். அதனால் உறவுமுறை தான் முக்கியம். உறவுகளை சம்பாதிக்கணுமே தவிர பகைமையை ஈஸியாக சம்பாதிக்கலாம். ஒருத்தரை பார்த்து மரியாதை இல்லாமல் பேசினாலே பகைமை உருவாகிடும். அதுவே ஒருத்தருடைய நம்பிக்கையை பெற்று உறவு முறையை சம்பாதிப்பது என்பது ரொம்ப கஷ்டம். அதனால் அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த உறவு முறையை வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒரு நிமிஷத்தில் அந்த உறவை முறிச்சிக்க கூடாது. அது முட்டாள்தனம். வாக்குவாதத்தில் ஈடுபடுவது முட்டாள்தனம். உங்கள் கருத்தும் முக்கியம், அதே நேரத்தில் உறவு முறையும் முக்கியம். அதுக்காக நம்ம கருத்தும் முக்கியம். உறவு முறைக்காக கருத்தை வந்து பெட்டியில் பூட்டி வச்சிக்க கூடாது. கருத்தை பேசாமல் வாய் மூடிட்டு இருக்காமல் ஆக்கப்பூர்வமான வழிகளில் நீ புத்தகம் எழுது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் உனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. புத்தகம் எழுது. அது கடந்த ஒரு 3000, ஒரு 300 400 வருஷமாக 500 வருஷமாக புத்தகம் எழுதுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த உலகத்தில் இருக்குது. புத்தகம் எழுது, மேடைகளில் பேசு, உனக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்கு, உனது கருத்துக்களை வழிமொழிகிற ஒரு கூட்டத்தை நீ ஒன்று கூட்டி அங்கே உன் மேடை அங்கே அந்த அந்த இடத்துல ஒரு மேடையை உருவாக்கி உன் கருத்தை நீ முன்வைக்கலாம், வீடியோ போட்டு பேசலாம். இப்படி பல ஆக்கப்பூர்வமான வழிகள் இருக்குது. என்றைக்குமே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உறவு முறைகளை வந்து முறிச்சிக்க கூடாது. அந்த முகத்துக்கு நேராக சண்டை போடுறது அது வந்து ரொம்ப தப்பு. அதனால் வாக்குவாதத்தில் நீங்கள் தோற்று போகிறதுக்கு தான் விரும்புங்க. தோற்று போகிறது தான் எனக்கு அந்த வாத திறமை இல்லைங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடுகிற திறமை எனக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒருத்தருக்கு வந்துட்டாலே அவர் வந்து கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு போயிடுவார். வாக்குவாதத்தில் தோற்று போகிறது தான் உங்களுக்கு நீங்கள் சிறந்தவர் உண்மையிலே. வாக்குவாதத்தில் தோற்று போகணுமே தவிர உங்கள் கருத்து தோற்று போகக்கூடாது. கருத்துக்களை வெற்றி பெற வைப்பதற்கு வேறு ஆக்கப்பூர்வமான ஒரு அமைதியான வழிகள்லாம் இருக்குது. அங்கே போய் உங்கள் கருத்துக்களை முன்வைத்து உங்கள் கருத்துக்களை நீங்கள் என்றைக்குமே ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு புத்தகங்கள் எழுதலாம், மேடைகளில் பேசலாம், வீடியோ போட்டு வீடியோ பதிவிடலாம். அந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது உங்கள் கருத்துக்களை வெற்றி. ஆனால் மனுஷங்கக்கிட்ட போய், தனி மனுஷங்கக்கிட்ட போய் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உங்கள் கருத்தை நிலைநாட்டணும்னு நினைக்காதீங்க. அந்த கருத்து அந்த இடத்துல கருத்து வந்து திணிக்கப்படதான் இருக்கும், அது ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அது வந்து அதனால உங்கள் ஆற்றலும் வீணாகும். தனி மனுஷங்கிட்ட போகிறத விட ஒரு இந்த மாதிரி புத்தகம் எழுதலாம், மேடை போட்டு பேசலாம், வீடியோ போட்டு பேசலாம், பல பேருக்கு உங்கள் கருத்து போய் சேரும். சுதந்திரமாக நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம், எந்த வித தடையுமே இல்லாமல் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம், எழுதிக்கிட்டே இருக்கலாம். அதனால் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. கருத்துக்களை முன்வைப்பதற்கான ஆக்கப்பூர்வமான வழி, அமைதியான வழி, பாதுகாப்பான வழி நிறைய இருக்குது. வாக்குவாதத்தில் ஈடுபடுவது சமயத்தில் வந்து சண்டைகளில் போய் முடியும். டக்குன்னு கெட்ட வார்த்தை போட்டு பேசிடுவாங்க, அப்புறம் வந்து அடிதடியில் கூட போய் முடியும். அதனால் அது ஒரு ஆபத்தான வழிமுறை. வாக்குவாதம் என்பது அது ஒரு வார்த்தை சண்டை, நீயா நானா என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு வன்முறை அணுகுமுறை தான் வாக்குவாதம் என்பது. வாக்குவாதத்தில் அதனால் தோற்று போகிறதே ரொம்ப நிறைய பேர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தோற்று போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வாக்குவாதத்தில் ஈடுபட மாட்டாங்க. ஆனால் வாக்குவாதத்தில் ஜெயிக்கிறாங்க பாருங்கள், அவங்க எப்பவும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். அதனால் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை விட, வாக்குவாதத்தில் ஜெயிப்பதை விட தோற்பவர்கள் தான் ஞானிகள், சிறந்தவர்கள். அவர்களுக்கு தான் அமைதி பரிசாக கிடைக்கும். ஜெயித்தவங்களுக்கு வாக்குவாதத்தில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு அமைதியின்மை பரிசாக கிடைக்கும். தோற்று போகிறவங்களுக்கு அமைதி பரிசாக கிடைக்கும்.
நல்ல ஆக்கப்பூர்வமான வழிமுறை பரிசாக கிடைக்கும். வாக்குவாதத்தில் தோத்துட்டுப்பேங்கிறதுக்காக நம்ம கருத்தை என்றைக்குமே வந்து முன்வைக்காமல் பின்வாங்கிடக்கூடாது. நமது கருத்து வெற்றி பெறுவதற்கு ஆக்கப்பூர்வமான வழிமுறைகளை நாம் தேட வேண்டும். அதாவது புத்தகம் எழுதுறது, வீடியோ போடுறது, அல்லது மேடைகளில் போய் பேசுகிறது, அல்லது நமக்கான ஒரு கூட்டம், நமது கருத்தை வழிமொழிகிற ஒரு கூட்டத்தை உருவாக்கி அந்த இடத்துல ஒரு மேடை போட்டு பேசுகிறது. அது மாதிரி வன்முறையில் வந்து நம்ம தோற்று போகிறது தான் நமக்கு சிறந்தது. வன்முறையில் தோற்று போகிறதுங்கிறது மிகப்பெரிய பரிசு. அப்போ தான் வந்து மென்மையான முறைக்கு எப்போ நம்ம நுழைவோம் அப்படின்னா, ஒருத்தர் மென்மையான முறையை கையில் எப்பொழுது எடுப்பார் என்றால் வன்முறையில் தோற்று போதும் தான். அடிதடியில், வார்த்தை சண்டைகளில், கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறதில், பிறரை அவமானப்படுத்துவதில், அடிதடி போர்களில் தோற்று போவர்கள் தான் அமைதியை விரும்புவார்கள். நம்மளால் ஜெயிக்க முடியாது, பிறருடைய அடிதடி சண்டையில் நம்மளால் ஜெயிக்க முடியாது, பிறரிடம் சண்டை போட்டு கெட்ட வார்த்தையால் பேசி நம்ம அந்த சண்டையில் நம்மளால் ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒருத்தர் தன்னை உணரணும். ஓ, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு ஒருத்தருக்கு வந்துருச்சுனாலே அது ஒரு சிறப்பு. அவர் வந்து ஓகே, நீங்கள் வந்து மென்மையான ஒரு அணுகுமுறையை கடைபிடிப்பதற்கு தகுதி பெற்று விட்டீர்கள். நீங்கள் வன்முறையில் தோற்றால்தான், வன்முறையில் ஜெயிக்கிறவங்க ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்தடுத்து என்ன தனது வலிமையை நிரூபிப்பதற்கு அடுத்த ஒரு களத்தை எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருப்பார்கள். அதை விட நீங்கள் வன்முறையில் தோற்று போகிறது தான் ரொம்ப சிறப்பு. வன்முறையில், போர்களில், அடிதடி சண்டைகளில் நம்ம தோற்று போகிறது தான் ரொம்ப சிறப்பு. தோற்று போனால் தான் அடுத்து நம்ம சண்டை போட மாட்டோம். நம்ம அடுத்து வேறு, அதே நேரத்தில் நம்ம வேறு எங்கே ஜெயிக்க முடியும், வேறு எந்த ஒரு களத்தில் நாம் ஜெயிக்க முடியும் பார்த்தா மென்முறை, மென்மையான அணுகுமுறை என்று ஒரு களம் இருக்கிறது. அந்த களத்தில் போய் நாம் வந்து சண்டை போடலாம். அன்பு பாசம் அங்கே வந்து என்னென்னா அன்பு பாசத்தால் உரிமை உடையவர்களிடம் மட்டுமே சண்டை போடுவது, உரிமையோடு சண்டை போடுவது. சண்டை போடுவதற்கான ஒரு உரிமை நம்மிடம் இருக்கும். ஏன் சண்டை போடலை, ஏன் சண்டைக்கு வரல, ஏன் நேற்று என்கிட்ட பேசலை, ஏன் நீங்கள் ஏன் சண்டைக்கு வரல அப்படின்னு உரிமையோடு கூப்பிடுவாங்க. பிறருக்கு வலித்து விடக்கூடாது என பார்த்து பார்த்து பேசுவது, பார்த்து பார்த்து சண்டை போடுவது. நான் ஏதாவது வலித்து விட்டதா என்றால் சாரி கேட்பது. இது போன்று சாரி நான் ஏதாவது மனசை புண்படுத்திட்டேனா அப்படின்லாம் கேட்குறது. அந்த மாதிரி ஒரு சண்டை, மென்மையான அந்த முறை, உரிமையோடு சண்டை போடுவது. நீங்கள் ஏன் என்ன திட்டவே இல்லை, உங்களுக்கு என் மேலே கோபமாக, ஏன் என்கிட்ட பேசவே இல்லை, ஏன் நீங்கள் என்ன கண்டிக்கவே இல்லை, அந்த மாதிரி நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையோடு சண்டை போடுகிற அந்த மென்மையான அணுகுமுறைக்கு தகுதி பெற வேண்டுமானால் நாம் வன்முறையில் தோற்று போக வேண்டும். அடிதடி வன்முறையை பிறரை அவமானப்படுத்துவதில் நாம் தோற்று போக வேண்டும். பிறரை அவமானப்படுத்துகிற திறமை நமக்கு இல்லாமல் போக வேண்டும். பிறரை அடித்து அழித்து வீழ்த்தி அந்த ஒரு திறமை நமக்கு இல்லாமல் போகும்போது நாம் வந்து மனித வாழ்க்கையை மென்மையான முறையில் வாழ்வதற்கு நாம் தகுதி பெற்றவர்களாக ஆகிவிடுகிறோம்.